அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எந்த நாளில் வருது, டைமிங் என்ன என்பது குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த முறை நீங்கள் அபிஜித் நட்சத்திரம் போது ஒரு குறிப்பிட்ட பொருளை கையில் வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும். குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பொருளை வச்சுட்டு கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய பண தேவை வந்து பூர்த்தியாகுங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, திருமணம் தடையாகிட்டே போயிட்டு இருக்குதோ, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ, சொந்த வீடு அமைய மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களோ, அவங்களாம் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது கை மேல் பலன் கொடுக்குங்க. இவை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நவராத்திரியினுடைய பூஜை நேற்றுன கோலோல வைங்க ஃபஸ்ட் நாள்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூஜைக்கான காலம் வந்து தொடங்குது. இந்த நாளில் கொலு வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு ஒன்பது நாட்களும் அப்படி தொடர்ந்து வந்து பூஜை செய்வாங்க. நேற்று எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது ஒருவேளை நீங்கள் நேற்று செய்யறதுக்கு மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி கூட தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒன்பது நாட்களுக்குள்ளார உங்களுடைய விருப்பங்கள் வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும்னே சொல்லலாம். அந்த வீடியோனுடைய லிங்கையும் கூட எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறையை யார் ஒருத்தங்க தரிசித்தாலும் அவங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. வீட்டில் தானியங்கள் வந்து பெருகும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், ஆயுள் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு மாதா மாதம் இந்த பிறைச்சந்திரனை பார்க்கறதுக்கு தவறாதீங்க. இன்றைக்குமே மாலை ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஏழு பதினஞ்சுக்குள்ளே மேற்கு அடிவானத்தில் ஒரு கீற்று மாதிரி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து தெரியுங்க. மறக்காமல் வந்துட்டு நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யுங்க. கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மேலும் நான் மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்கள் ஊரில் மழை மேகமூட்டமாக இருக்குதே, எங்களால் பெருச்சந்திரனை பார்க்க முடியாதே அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நான் சொல்கிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிறை நிலவு தெரியாட்டியும் நீங்கள் மேற்கு வானத்தை பார்த்த மாதிரி, அதாவது வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நிலவு தெரியற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருங்க.
இப்போ நான் சொல்ல போகிறத ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் நீங்கள் குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதாவது மாலை இந்த பரிகாரத்தை செய்யும் போது குளிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு நமக்கு தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த பொருளாக பார்க்கப்படுது. மேலும் இதை இந்த நாளில் நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிறதே நீங்கள் எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. ஏன்னா பணம் வந்து அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு காசு வேணும் இல்லையா? அதனால தான் நம்ம சில்லறை காசு எடுத்துக்கிறோம். ஒரு ரூபா நோ காசு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அது சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரியே மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு மேலே உங்கள் உங்கள் வீட்டில் நிலவு வந்து எங்கே தெரியுமோ, அதாவது கொல்லைப்புறம் மொட்டை மாடின்னு எங்கே போய் நின்று பார்த்தா உங்களுக்கு அந்த பிறைச்சந்திரன் தெரியுமோ அங்கே போயிட்டு நீங்கள் நின்றுக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இந்த பொருட்களை வந்து வச்சுக்கோங்க. உங்கள் வலது கையை நெஞ்சுக்கு நேராக கொண்டு வந்துக்கோங்க. இப்போ அந்த பிறை நிலவை பார்த்துட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவானையும் சிவபெருமானையும் இணைக்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஏழு முறை சொல்கிறது சிறப்பு. இந்த மாதிரி நீங்கள் பிறை நிலவு பார்த்த மாதிரி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்கள் உடம்புல ஏதாவது தங்க பொருட்கள் அணிஞ்சிருப்பீங்க இல்லையா, அதாவது வளையலோ இல்லை தாலி செயினோ மோதிரமோ, இதை உடனே வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இதன் மூலமாக நகை வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நீங்கள் இந்த காசும் இந்த துவரம்பருப்பு கையில் வச்சுருக்கீங்க இல்லையா, இதில் இந்த கொஞ்சம் துவரம்பருப்பு மட்டும் இப்போ நீங்கள் மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கிறீங்கும் போது அங்கேயும் எங்கேயாச்சும் தூவி விட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடி கீழே புதர் மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே ஒரு நாலஞ்சு பருப்பாவது தூவி விட்டுருங்க. மீதி துவரம் பருப்பையும் இந்த காசையும் நீங்கள் கொண்டு வந்து ஆல்ரெடி துவரம் பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியத்தை நம்ம தானமாக கொடுக்கறது அளப்பரிய பலன்களை கொடுக்கும். மேலும் மே மேலே சொன்ன அந்த திருமணம் கைகூட, வேலை கிடைக்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, கடன் பிரச்சனை தீர, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இந்த துவரம் பருப்பில் நாம் இப்படி காசும் சேர்த்து மறைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா நமக்கு பணப்புழக்கத்தை வந்து அதிகரித்து தரும். இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்ம பணவரவுக்கான பரிகாரத்தையும் செஞ்சுட்டோம். இது போல் துவரம் பருப்பை தானம் செஞ்சு நம்முடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் இதையும் வந்து போக்கிட்டோம். பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். செய்யறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் இன்னொரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.